வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு முறை உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாள் அனைவருக்கும் உரிய நல்ல நாளாக அமைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்று நிகழ்ச்சியில் உங்களோடு இணைந்திருக்கும் நான் இன்று உங்கள் அன்பின் IVAL HAMSI. இந்த ஆரம்பத்தோட பல நிகழ்ச்சிகள்ல உங்களை சந்தித்திருக்கேன். பல்வேறுபட்ட விடயங்களை தேடி எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருக்கேன். அந்த தேவையை உருவாக்கியது நீங்கள், என்னை வழி நடத்தியது நீங்கள். உங்களுடைய தேவைகளையும் உங்களுடைய ஆர்வத்தையும் உங்களுடைய உணர்வுகளையும் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தளத்தில் வானொலி என்னை கொண்டு வந்து சேர்த்தது. எதுவுமே தெரியாம ஒரு ஊடகத்துக்குள்ள வந்து கடந்த பதினான்கு வருடங்களில் பல்வேறுபட்ட விடயங்களை புரிந்து அறிந்து கற்று அதை உங்களுக்காக பகிர்ந்து கொண்டேன். வானொலி என்பது ஒரு உணர்வு, வானொலி என்பது ஒரு ஊடகம், எப்பொழுதும் எல்லோருடைய கைகளுக்கும் கிடைக்கக்கூடிய இலகுவாக அக்சஸ் பண்ணக்கூடிய ஒரு ஊடகம். இந்த வானொலி பல்வேறுபட்டவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது, பல புதிய கதைகளை எழுதியிருக்கிறது, பல திறமையானவர்களை அறிமுகப்படுத்தி இருக்கிறது, பல்வேறுபட்ட சந்தர்ப்பத்தில் பலருக்கு கை கொடுத்திருக்கிறது. தனியமே வானொலியில் அறிவிப்பாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் இன்றைய வானொலி தினமா? ஹோ, இன்றைக்கு வானொலி தினம். அனைவருக்கும் வானொலி தின வாழ்த்துக்கள். பேசுபவர், கேட்பவர், எங்கள் இருவரையும் இணைக்கும் தொழில்நுட்பத்தில் பணிபுரிபவர்கள், அதை தாண்டி விளம்பரதாரர்கள், விளம்பரத்தை வழங்குபவர்கள், அந்த இடத்தை அழகாக அருமையாக சுத்தம் செய்பவர்கள், பாதுகாப்பவர்கள், இப்படி வானொலி என்று ஒன்று இயங்குவதற்கு யாரெல்லாம் இயங்கிக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் அவர்களுக்குரிய நாள். இன்று பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி உலக வானொலி தினம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உலக வானொலி தின வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை, மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெற நான் என்று உங்கள் அன்பின் IVAL HAMSI. நன்றி, வணக்கம் நேர்களே.